Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காமல் உன் சாயப்பா இன்று உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த மரத்தை நீ தொட்டாய் அல்லவா? நிச்சயமாக என் குழந்தை, நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் இனி பணவரவு என்பது உன் இல்லத்தில் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். உன் சாயப்பா உன்னிடத்தில் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது உன்னால் நம்ப முடியாமல் போகலாம், அல்லது இது உண்மைதான் என்று ஏற்றுக்கொள்ள முடியாமல் போகலாம். ஆனால் என் மீது உண்மையான அன்பு கொண்ட குழந்தைகள், இந்த சாய்பாபாவின் மீது முழுமையான நம்பிக்கை கொண்ட குழந்தைகள் நிச்சயமாக இதனை என்னவென்று தெரிந்து கொள்வார்கள். நம் சாயப்பா காரணமில்லாமல் நம்மிடத்தில் எதையும் சொல்ல மாட்டார் என்பதனை உணர்ந்தவர்கள் நிச்சயமாக நான் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுத்து தன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக உண்மைகளை உணர்ந்து தெரிந்து கொள்வார்கள் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. நாளைய நேரம் என்ன நடக்கும் என்பது உன்னால் கவனிக்க முடியாது. நேற்று என்ன நடக்குதோ அது மட்டும் உன் நினைவில் இருக்கிறதல்லவா? நீ பட்ட அவமானங்களும் நீ பட்ட தோல்விகளும் உனக்கு நினைவில் இருக்கிறதல்லவா? பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் இல்லை என்று இந்த மனிதர்கள் உன்னை படுத்திய பாடு என்னவென்று நீ அறிவாய் அல்லவா? பணம் இருக்கின்றவர்களிடம் ஒன்று போல, பணம் இல்லாதவர்களிடத்தில் வேறு போலவும் பேசுகின்றார்கள். இவர்களையெல்லாம் காணும் பொழுது உன் புத்தி என்கின்ற எனக்கு வருகின்ற கோபம் எத்தனை தெரியுமா? யாரிடத்திலும் எப்பொழுதும் எந்த விதமான பாகுபாடுகளும் காட்டாமல் இந்த வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் தன்னை சுற்றி எல்லோரும் ஒன்றுதான் என்று நினைக்கின்ற இந்த மனிதர்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். ஆனால் அதையெல்லாம் என்னவென்று உணராது நம்மை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளாது எப்பொழுதும் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று அறியாமல் எந்த நொடியில் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன நடக்குமோ என்று புரியாமல் எல்லா நிலையிலும் எப்பொழுதும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் சோதனைகளையும் அதிகமாக நாம் தாங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை உனக்கு நிச்சயமாக மாறும். இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதற்கு ஏற்றது போல நீயும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களை எப்பொழுதும் சரியாக உணர்ந்துவிட்டால் போதும். இவர்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பினை நீ ஒரு பொழுதும் விட்டுவிடாதே. இந்த மனிதர்கள் பணம் என்ற ஒன்றை வாழ்க்கையாக நினைக்கின்றார்கள். அதை தாண்டி நல்ல மனதும் அன்பும் கொடுக்கின்ற ஒரு உறவு தனக்கு வேண்டும் என்று நினைப்பதில்லை. பணத்தின் பின்னால் ஓடுகின்றவர்களுக்கு அந்த பணத்தை பெரிதாக மதிக்கின்றவர்கள் மட்டுமே சொந்த பந்தமாக இருக்க முடியுமே தவிர நிச்சயமாக உண்மையான அன்பை கொடுக்க தயாராக இருக்கின்றவர்கள் ஒரு பொழுதும் இவர்களோடு இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. இந்த நிலை மாறி இந்த சூழ்நிலைகளையெல்லாம் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிசயங்களையும் என்னவென்றும் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
நான் இருந்து உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணர்ந்தால் மட்டும்தான் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா அற்புதங்களையும் உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு எல்லா உண்மைகளையும் சரியாக செய்து கொடுக்க வருகின்றேன். இனிமேலும் நீ இதனையும் உணராமல் சென்றால் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் கொண்டால் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும். உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகள் கூட உனக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும். இனி நடப்பது எல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் ஏதுவென்றும் நான் உனக்கு காண்பித்து கொடுக்கத்தான் இந்த மரத்தை தொடச் சொல்லி இருக்கின்றேன். உன் சாயப்பா நான் நினைத்தால் இப்படியெல்லாம் இல்லாமல் ஒரே நாளில் உன் வீட்டில் அத்தனை செல்வத்தையும் கொண்டு சேர்த்துவிட முடியும். ஆனால் அது அப்படி செய்வதற்காக அல்ல. இந்த வாழ்க்கை நீ ஒவ்வொன்றையும் உன்னுடைய உழைப்பாலும் உன்னுடைய திறமையாலும் இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தாலும் பெற வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக நீ விட்டுவிடக்கூடாது. இதுவெல்லாம் உனக்கு கிடைக்கின்ற ஒரு திறமை உனக்குள் இருக்கிறது எனும் பொழுது உன்னுடைய திறமையானதை நீ பெற வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் இதனை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை அவ்வளவு எளிதாக உனக்கு எதையும் நடத்திவிடவில்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த வாழ்க்கை அத்தனை சுலபமாக எல்லாம் எதையும் உனக்கு காண்பித்து கொடுக்கவில்லை என்பதனை முதலில் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள தொடர்ந்து இரு. இந்த சாயப்பா சொல்வது போல வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நாம் அனுபவித்து தெரிந்து புரிந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய அனுபவத்தினால் எந்த ஒரு விஷயத்தையும் நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நடப்பதையெல்லாம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்தில் உனக்கு துரோகத்தை செய்த சில மனிதர்களும் உன் கண்முன்னால் வருவார்கள். பணத்தினால் உன்னையே மாற்றி உன்னிடத்தில் இருந்ததையெல்லாம் பறித்து உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்திருப்பார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளிலும் ஒவ்வொரு விதமான மனிதர்களையும் நீ அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த நேரத்தில் நான் கண்டதை சொல்லி கொண்டிருக்கின்றேன். அதாவது கண்டதையெல்லாம் சொல்லவில்லை, உன் வாழ்க்கையில் நான் எதை கண்டேனோ அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்பா சொன்னது போல முதலில் இந்த மரத்தை நீ சரியாக பார்த்தாயானால் பணம் கொடுக்கின்ற மரமாக அது உனக்கு தெரியும். நிச்சயமாக அந்த மரமானது நீ காணும் பொழுது முதலில் உன்னுடைய கண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒளி ஓட்டம் தெரியும். அதாவது பளிச்சென்று உன் கண்கள் அதனை பார்க்கும். அடுத்ததாக உன்னுடைய மனதிற்கு அங்குமிங்குமாக அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக நின்று உனக்கு நல்லதொரு தெளிவை கொடுக்கும். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு எதை கொடுக்கிறது என்று உனக்கு தெளிவுபடுத்தும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களையெல்லாம் நிச்சயமாக உனக்கு சரியாக உணர்த்தி கொடுக்கும். எதுவென்றாலும் நாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பெயர் அதிசயத்தை நம்மால் பெற முடியும் என்பதனை உனக்கு சர்வ நிச்சயமாக தெளிவுபடுத்தி எல்லாம் ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அல்லவா?
பணம் என்ற ஒன்று உன்னிடத்தில் வந்துவிட்டால் அதன் பிறகு இந்த உலகமே உன்னுடைய காலுக்கு கீழே வந்துவிடும் என்று நினைப்பது ஒரு வகையில் தவறுதான். என் அன்பு குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்று என் குழந்தை எப்பொழுதுமே எதையுமே நினைத்து எண்ணி நீ வருந்தி கொண்டிருக்க கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக நீ தெளிவோடு புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்ட. இத்தனை காலமும் இந்த சாயப்பா உன்னை தேடி வருகிறேன் அல்லவா? இத்தனை நாள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவென்ற விஷயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளையும் உன் கண் முன்னால் நான் உனக்கு நிறுத்தியிருக்கின்றேன். உனக்கு என்ன தேவை ஏது தேவை என்பதனை நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு உணர்த்தி புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். நல்லது நடக்க வேண்டி உனக்கு நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு என்னவெல்லாம் நடத்தி தருகிறதோ அதையெல்லாம் நீ முழுமையான மனநிறைவோடு எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி கலங்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கொள். நீ தொட்ட மரம் உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை எல்லாம் உன்னிடத்திலிருந்து நீக்கி உனக்கான நல்ல விஷயங்களை கொடுக்கும். உங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தி கொடுக்கட்டும். நிச்சயமாக உனக்கு வேண்டிய ஒவ்வொரு அற்புதத்தையும் உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்கட்டும். எதை பற்றியும் என் குழந்தை அதிகமாக யோசித்து இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ கலங்காதே. உன் சாயப்பா உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இது இனிமேலும் உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இனி எந்த நிலையிலும் உனக்கு வாழ்க்கையின் மாற்றத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சாயப்பா சொன்னது போல இந்த மரத்தை தொட்டால் மட்டும் பணம் கொளித்து விடுமா என்ன? பணம் உன் வீட்டை தேடி வந்து விடுமா என்ன? நிச்சயமாக இல்லை. உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் உன்னுடைய முன்னேற்றம் இதை காணும் பொழுது அது உடனடியாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உடனடியாக உன்னுடைய வாழ்க்கையில் அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னவாகும் என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்றாயோ, இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்று நீ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாயோ, அதையெல்லாம் நீ நிறைவாக இனிமேல் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உன் சாயப்பாவாகிய நான் உனக்கு இது போன்ற ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கின்றேன். உனக்கு நான் பல விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கின்றேன். நீ எல்லாமாக இந்த வாழ்க்கை அத்தனையும் பெற முடியும் என்று நான் உனக்கு உறுதியாக எடுத்துச் சொல்கின்றேன். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று ஏற்றுக்கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது எல்லாமும் இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த அவமானங்கள் எல்லாம் உனக்கு மறக்க வேண்டாம். ஏன் தெரியுமா? இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டினால் தானாகவே அந்த அவமானம் உனக்கு மறைந்துவிடும். தானாகவே இந்த விஷயங்கள் எல்லாம் உன் மனதை விட்டு சென்றுவிடும்.
இனி யார் என்பதனை நீ சொல்லாமலேயே அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். நீ என்ன வாகிறாய், ஏது வாகிறாய், இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை பெறுகிறாய் என்பதனை தானாகவே மற்றவர்கள் தெரிந்து கொள்வார்கள். உன்னுடைய உழைப்பு, முயற்சியும் உன்னுடைய இந்த சூழ்நிலைகளும் என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகுதியான மாற்றத்தையும் மிகுதியான நம்பிக்கையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். நல்ல நேரம் உனக்கு எப்பொழுதும் என்று யோசித்துக் கொண்டிருப்பதை விட இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை நேரங்களுமே உனக்கு நல்ல நேரம்தான் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் அது போதும். எல்லா நேரத்திலும் கிடைக்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.